கார்த்திக்கு புத்தகங்களை படிச்சு புது விஷயங்களை கத்துக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அவன் ரூம்ல நிறைய புத்தகங்கள் இருந்துச்சு. ஒரு நாள் அவன் அவனோட புக் ஷெல்ஃப் தொடச்சிட்டு இருக்கும்போது ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கிடைச்சது. அதுல ஒரு கிளியோட படத்தை போட்டு இப்படி எழுதியிருந்தது. அதோட பேரு டிராகன். அது பார்க்க கிளி மாதிரியே இருக்கும். இது பத்து மனுஷங்களோட வேலையை செய்யும். அதனா அதனால மனுஷங்க கூட பேச முடியும். அது நல்ல மல்ல காட்டுல திரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு அந்த பேப்பர்ல விவரமா எழுதியிருந்தது. உடனே கார்த்திக் அவனோட ஃப்ரெண்ட் சிவாவுக்கு கால் பண்ணி, ஹலோ சிவா, எங்க இருக்க? கொஞ்சம் வீட்டுக்கு வரியா? எதனாலடா, ஏதாவது வேலை இருக்கா? இல்ல சிவா, சீக்கிரமா வா. சரி அப்படின்னு கார்த்திக் வீட்டுக்கு போனான். கார்த்திக் அந்த படத்தை காணிச்சு, பாரு இதுதான் டிராகன், இது மட்டும் நம்ம கையில இருந்துச்சுன்னா நம்ம அதிகமா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா. உடனே சிவா, சொல்றது என்னதோ நல்லா இருக்கு, நம்ம எப்படி போறதாங்க? அததான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த பறவையை தேடி இன்னும் யார் போனாங்கன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்லடா, நீ என் கூட வரியா வரலையா அத சொல்லு முதல்ல. பணம் கிடைக்குதுன்னு சொன்னா நான் எப்படி வராம இருப்பேன்? நம்ம நாளைக்கே போய் சேர்ந்துடலாம் அங்க. சரி, நான் அப்போ இந்த கண்டுபிடிச்சு சீக்கிரமாவே போயிடலாம். சரிடா அப்படின்னு சிவா அங்க இருந்து போயிடறான். கார்த்திக் எப்படியோ அந்த வழிய கண்டுபிடிச்சு சிவா கிட்ட சொன்னான். மறுநாளே அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அவங்க எதிர்க்க வந்தாரு. அவர் அவங்க கிட்ட, யார் நீங்க? காட்டு விலங்குகளை வேட்டையாட வந்திருக்கீங்களா அப்படின்னாரு. இல்ல இல்ல, நாங்க இந்த காட்டுல இருக்க டிராகனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அப்படியா? நானும் அதுக்காக தான் ரெண்டு நாளா இந்த காட்டுலயே சுத்திட்டு இருக்கேன். நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன். அந்த பறவை மூலமா எவ்வளவு பணம் கிடைக்குதோ அதை நம்ம பாதியா பங்கு போட்டுக்கலாம். நம்ம மூணு பேரும் டீமா ஒர்க் பண்ணலாம், சரியா அப்படின்னா. அதை கேட்டு சிவா சரின்னு சொன்னான். அவங்க மூணு பேரும் பாதையில நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு வந்துச்சு. அதை பார்த்து, அந்த பெரிய பாம்பு நம்மள புடிச்சிட போகுது, சீக்கிரமா ஓடுங்க அப்படின்னு சிவா சொன்னான். ரெண்டு பேரும் அதை கேட்டு ஓடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பாம்பு சிவாவை விழுங்கிடுது. ஐயோ நண்பா அப்படின்னு ரெண்டு பேரும் பயந்து அங்க இருந்து ஓடி போய், ச்சே, அனாவசியமா என்னோட நண்பனை நான் பறி கொடுத்து பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா கார்த்திக். சரி, நடந்தது என்னதோ நடந்துடுச்சு, வாங்க நம்ம முன்னாடி போகலாம்.
அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நடந்து போனாங்க. ராத்திரி நேரம் ஆச்சு. ஒரு மரத்துக்கு பக்கத்துல அந்த டிராகன் பறவை இருந்துச்சு. அதோ இருக்கு டிராகன் பறவை, நான் போய் அந்த பறவைய புடிச்சிட்டு வரேன். அதை கேட்ட கார்த்திக், நான் தான் பார்த்தேன், நான் தான் பிடிப்பேன். நீங்க அந்த பறவைய பார்த்திருந்தாலும் அதை நான் தான் பிடிப்பேன். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. உடனே அந்த பறவை அங்க வந்து,
இங்க ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போடுறீங்க? நான் தான் வந்துட்டேன்ல.
அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பறவை உடனே
எதுக்காக ஆச்சரியப்படுறீங்க?
அப்படின்னு பேயா மாறிடுச்சு. நீ பறவை இல்லையா? நான் பறவை கிடையாது. காலையில மட்டும் பறவையா இந்த காட்டுக்குள்ள சுத்திட்டு எல்லாரையும் கொன்றுகிட்டு இருக்கேன். அதை கேட்டு அந்த ஆனந்த் ஓடுனாரு. அவரை புரட்டி போய் அந்த பேய் கொன்னுடுச்சு. கார்த்திக் பயத்தோட அங்கேயே நின்னுட்டு இருந்தான். பேய் அவன் முன்னாடி வந்து, எதுக்காக பயப்படுற? பயப்படாத, உன் உயிரை மட்டும் நான் எடுத்துட்டு விட்டுருவேன், உனக்கு வலியே இருக்காது அப்படின்னு அவனையும் கொன்னுடுச்சு. அந்த பேய் தன்னோட மனசுக்குள்ள, எனக்கு டிராகன்னு பேரு வச்சது நல்லதா போச்சு, இந்த மாதிரி என்னை பிடிக்க வர எல்லாரையும் ஏமாத்தி கொன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஆனந்தமா இருக்கு, ரொம்ப நல்லதா இருக்கு அப்படின்னு அங்க இருந்து மறைஞ்சிடுச்சு.